இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. பார்த்தாலே தெரியுது. முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 1300, 1350 அந்த ரேஞ்ச் வித்த சாரீ பியூர் ஆர்கன்ஸால உங்களுக்கு ஃபுல் ஜரியில் ரிச் பல்லுவோட அழகான சிரோஸ்கி ஸ்டோனோட போட்டு கொடுத்துட்ருக்கேன். மெயினாக வந்து இந்த பொங்கலுக்காக தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கேன்.
பேசுகிறேன்க்கா. லைன்ஸ் வேணுமா?
இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல், அதாவது ஜனவரி 13, 14, 15, அதாவது கிட்டத்தட்ட 16ஆம் தேதி வரை, அதாவது பொங்கல் முடிகிற வரை இந்த ஆஃபர் இருக்கும்.
லைன்ஸ் வேணும்.
பொங்கல் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக இந்த ஆஃபர் இந்த ரேட்டு கிடைக்காது.
ரீட்டைல் 350 அக்கா. இது டிஸ்கவுண்ட் போட்டது.
அது உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நேரில் வர்றதுக்குள்ளேயே மேக்ஸிமம் அது சோல்ட் அவுட் ஆயிடுது. அதனால தான் சொல்கிறேன், பீஸ் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இது நல்ல ஒரு சான்ஸை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது ஆக்சுவல் நான் நார்மலாக விற்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 1385, 1400 விற்றது. இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து உங்களுக்கு 695 போட்டு தரேன், ப்ளஸ் ஷிப்பிங்கோட போட்டு தரேன்.
ஹலோ.
இந்த ரேட்டுக்கு திருப்பி சொல்கிறேன், நீங்கள் எந்த ஷாப்புக்கு வேணால் கொண்டு போங்க. இது ப்ரொடக்ஷன் பண்ணுற இடத்துக்கே நீங்கள் கொண்டு போகலாம். கொண்டு போய் கேளுங்க, இது என்ன ரேட்டு வரும்னு கேளுங்க. அவங்க எவ்வளோ சொல்கிறாங்க அதுலேருந்து எனக்கு கிட்டத்தட்ட 700 டு 800 ரூவா. நான் சொல்கிறது ஹோல்சேலில், ரீட்டெயிலுங்கிறது கணக்கே இல்லை. 1000, 1500 எனக்கு கம்மியாக கொடுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டி கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. லைட் வெயிட் வேணும்னா கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கோங்க. ஆர்கன்ஸா பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஃபுல் ஜரி ஒர்க்கில் ரிச் பல்லுவோட ஜக்கார்டு ப்ளவுஸோட கொடுக்குறேன் வித் ஸ்டோனோட. வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. எது வேணுமோ அவைலபிள் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிளான்னு கேளுங்க.
ஆ, சொல்லுங்க.
ஓகேன்னு சொன்ன உடனே அதே நம்பர் தான் ஜிபே நம்பர், பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு இது மட்டும்தான் போடுங்க.
ஆமாம் ஆமாம். போயிடுங்க.
2 or 3 டேஸில் எஸ்டி கொரியரில் உங்கள் வீட்டுக்கே வந்துடும்.
ஆ, பார்க்குறேங்க.
அப்படி டிலே ஆனாலும் ஒரு 2 நாள் 3 நாள் டிலே ஆகும், வேறு எதுவுமே ஆகாது.
ஆ, ஓகேங்க, ஓகேங்க.
வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ கடைசியில் வந்து நம்ம அட்ரஸ் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். கோயம்புத்தூர்லேருந்து இறங்கிட்டு டவுன் ஹால் தான். டவுன் ஹால்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. அதனால் ஈஸியாக வந்துடலாம். உட்கடத்துலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸை ஈஸியாக நம்ம வந்துடலாம். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக இப்போ பார்த்துடலாம். இந்த ஃபஸ்ட்டு சாரி பாருங்கள், எவ்வளோ அழகான சாரி பாருங்கள். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். பியூர் ஆர்கான்ஸால் இவ்வளோ அழகான ஒரு ரிச் பல்லு கொடுத்து இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது ஜஸ்ட் 695 ரூபாய்க்கு கொடுக்குற சாரி கடை ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Lucky Silks தவிர நீங்கள் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது.
அவ்வளோதானா கலரு? பாருங்க, வேறு இருக்கா பாருக்கா கலரு? இருக்குதா வேறு கலரு?
அதுக்கு வந்து 100க்கு 100% நான் கேரண்டி கொடுக்குறேன். ஏன்னா இந்த ஜக்கார்டு ப்ளவுஸோட இங்கே பாருங்க, ப்ளவுஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, வெறும் 695 ரூபா. இது பொங்கல் வந்து கடைசி டேட்டோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ணணுமோ புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக சாரீஸ் கிடைக்காது. அவைலபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. அதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன் வீடியோவில். டிசைன் காமிக்கிறேன் பாருங்க.
இருக்கா மேலே எடுத்துட்டு வந்துடுறேன்.
அழகான ஒரு டிசைன் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. செம க்யூட்டான ஒரு சாரி.
ஆ, சரிங்க.
இதான் எவ்வளோ அழகான ஒரு பேட்டர்ன் பாருங்க.
ஆ, சரி.
நல்ல ஒரு ரெட் கலருக்கு ஃபுல்லாமே ஜரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க.
ஆ, சரி, நாளைக்கு போட்டுக்கலாம்.
வாய்ப்பே இல்லை.
காலையில் நேரத்தோட அப்படியே போவோம்.
ப்ளவுஸ் எல்லாமே ஜக்கார்டு ப்ளவுஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாகவே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அப்புறம் நீங்கள் நேரில் வந்துட்டு எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, பீஸ் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுங்கிறீங்க. ஏன்னா இப்போ இந்த ரேட்டு 695 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேரீ கண்டிப்பாக கிடைக்காது.
சாரீஸ் வாங்க, உள்ள வாங்க.
அது வந்து 100க்கு 100% நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நான் கேரண்டியாகவே சொல்கிறேன். நீங்கள் எந்த ஷாப்பில் வேணாலும் போய் விசாரிச்சு பாருங்கள்.
ஆன்லைன்ல 195 இதா?
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரீ.
ஆல்மோஸ்ட் எல்லாமே காலி
சூப்பரான ஒரு அழகான ஒரு சாரீ, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. நல்ல ஒரு க்ரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு என்ன சொல்ற பர்பிள் கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க.
இது கொடுக்குறது முடியுமா? வரும், இன்னும் ஒரு 2-3 டேஸில் வரும் மறுபடியும்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரீ. எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது
ஒரு பீஸ் கூட கிடையாது.
அடுத்த கலர் பாருங்கள்,
அந்த அன்னைக்கு போட்டதுல சாம்பிளுக்கு காட்ட ஒரு பீஸ் கூட கிடையாது. எல்லாமே
அது அப்புறமே ஆன்லைனில் போடுங்க.
சூப்பரான சாரீஸ் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
ஆன்லைனில் பண்ணிருக்கலாம்ல.
நல்ல ஒரு ரிச் பல்லுல ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
புக் பண்ணிட்டு அமௌண்ட் பே பண்ணிட்டு நீங்கள் வந்து கூட வாங்கிக்கோங்க, புரியுதா?
இங்கே பாருங்க, 695 ரூபாங்கிறது ரொம்பவே ஒரு செம ரேட்டு, வாய்ப்பேங்கிறது கிடையாது.
போதும், டக்கு டக்குன்னு ஆஃபரில் போடுறதுனால டக்குன்னு காலி ஆயிடும்.
சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் ஒரு 2-3 டேஸில் மறுபடியும் வரும்.
ஏன்னா இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பெரிய பெரிய ஷாப்பில் வச்சுருப்பாங்க, சின்ன ஷாப்பில் கூட இருக்காது.
வேறு எதுவும் பார்க்கணுமா?
வேற இந்த
ஏன்னா இது ரொம்பவே ஒரு ஹை கிளாஸ்
இது அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
இதுல பெரிய பூவா நேவியா பிளாக் வேணுங்க.
குவாலிட்டின்னே சொல்லலாம். ரொம்பவே அழகாக இருக்கும் சாரீஸ்.
இருக்கு இருக்கு, இது வேணா கொடுத்துடலாம் மேலே போய்.
பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், செம சூப்பரான ஒரு பேட்டர்னு. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்கள் கலரு. எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன். இங்க பாருங்க, அடுத்தது பாருங்கள், சூப்பரான ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ஜோதிகா பிங்க்கு. இது செல்ஃப் டிசைன்ஸில் ஃபுல்லாமே ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். நல்ல ஒரு ரிச் பல்லு கொடுத்து பியூர் ஆர்கான்ஸால ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. வெறும் 695. இது வந்து பார்த்தீங்கன்னா pongal முடிகிற வரையுமே நான் வந்து ஹோல்சேல் ரேட் தான் கொடுத்துட்ருக்கேன் ரீட்டெயிலுக்கும். அதனால இது நல்ல ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்காங்க, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரீஸ். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனில் கொடுத்துருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், சான்ஸே இல்லை. ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக எல்லா கடையிலையும் கொடுக்குற ஆஃபர் இது கிடையாது. இது எல்லாமே நல்லாவே ஒரு ரிச்சான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு மீனா புட்டால சாம்பிள் பீஸ் மட்டும் வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த ப்ளவுஸ் டிசைன்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. பர்பிள் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளவுஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு மீனா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது 1700 அந்த ரேஞ்சு வரும் கண்டிப்பாக. நாங்களே வந்து 1650 ரூபா 1700 விற்றது.
வேற என்ன பார்க்கணும் அடுத்தது? இந்த மாதிரி இதுல லினன்ல எடுத்து கொடுமா.
இப்போ உங்களுக்காக அதே சேம் ரேட் அதே ரேட் கொடுத்துறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
பெரிய பூ போடுறேன்.
இதான்
பெரிய பூ வேணுங்கிறீங்களா?
பெரிய பூ போடணுமா?
பெரிய பூ எடுத்துக்கிறேன்.
பார்டர் கட்டி போடணும்.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு டிசைனு. ஃபுல்லாமே ரிச் பல்லுல எவ்வளோ அழகான ஒரு கிராண்டான சாரீ பாருங்க. ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலருக்கு நல்ல லைட் ப்ளூ கலருக்கு ஒரு டார்க் ப்ளூ கலரில் முந்தானி கொடுத்துருக்காங்க. செம அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில். அடுத்தது பாருங்க சூப்பர், எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்சமான ஒரு சூப்பரான ஒரு சாரீ.
595 உங்களுக்கு
நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு, ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரீ, ரொம்பவே அழகாக இருக்குது சாரீஸ் எல்லாமே. பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல கிராண்டான சாரீ. ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இருக்குது. அதுக்காகவே இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும்.
கருப்பு தான் வேணுமாங்க?
மற்ற ஷாப் மாதிரி கிடையாது, ஃபுல்லாமே இருக்கும் அழகா.
மா பிளாக் ஏதாவது இருக்குமான்னு பாரு.
Black நேவி ப்ளூ, பிளாக் அந்த மாதிரி டார்க்
black.
அடுத்தது பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு கலரு.
கலர் எதுவும் பெரிய பெரிய பூ போட்ட மாதிரி பாரு.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு பீச் கலரில் ஃபுல்லாமே மீனா புட்டா போட்டு ரொம்பவே கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இதே தான் ஒரு பொம்பளை எப்பவுமே தங்கவே
சாரீ சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே ஃபுல்லாக மீனா டிசைன்ஸில் ஃபேன்சி கலர், ஃபேன்சி காம்பினேஷன் இது. பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல கிராண்டாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஒரு ஆரஞ்சு கலரு.
சில்க் கோயம்புத்தூர் இதுதான்.
ஸோ அழகான கலரு, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்தா எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலர் காம்பினேஷனில் ஃபுல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே டிசைன்ஸ் இருக்கும். சாரீ ஃபுல் டிசைனு. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸு. நல்ல ஒரு லைட் வெயிட் சாரீ, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷன் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட. அடுத்தது பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க.
அவள்கிட்ட சொல்லி சொல்லுங்க.
இந்த இது பாருங்கள், சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் செம ரிச்சாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாமே டிசைன்ஸ் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது சாரீஸு. எல்லாம் க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்கள், அடுத்தது பாருங்கள், இந்த நல்ல ஒரு க்ரீன் கலரில் ஃபுல்லாமே கொடி டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. அடுத்தது பாருங்கள், எல்லோ கலரில் ஜிக்ஜாக்கு.
உள்ள வரலாமே.
கண்டிப்பாக வந்து இது போட்ட உடனே கண்டிப்பாக சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால் நேரில் வர்றவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வந்துக்காங்க. ஏன்னா 695ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ரெண்டு சாரீ எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் வரும் 50 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். மற்ற ஷாப் மாதிரி ஒரு சாரிக்கு 50 அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ரெண்டு சாரி வரையும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 50 ரூபா மட்டும் ஷிப்பிங் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு மாதிரி சீக்கிரம். சூப்பரான ஒரு க்ரீன் கலரு, எவ்வளோ அழகான ஒரு கலர் பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மெரூன் கலர் க்ரீன் கலர் காம்பினேஷனில் நல்லா ரிச்சாகவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
பாப்பா சொன்னாங்க, எனக்கே தெரியாது. பாப்பா தான் சொன்னாங்க.
அப்படி ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும்.
கொடுக்குங்க, அதுக்குள்ள ஒரு மணி நேரம் சொல்லிடுவோம். நான் சொன்னேன், அவளுக்கு 1 மணிக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கி கொடுங்கன்னு பாப்பா சொன்னாங்க.
அடுத்தது பாருங்கள், அழகான ஒரு ரெட் கலரு.
இத்தனைக்கு எனக்கு கூட தெரியாது. அந்த அண்ணா இந்த பிள்ளை நம்மளா எல்லாத்தையுமே தான் உட்காந்து அந்த அண்ணா பேசுவாங்க.
இந்த அழகான ஒரு ரெட் கலரு, ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும் ஃபுல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம அழகாக இருக்கும்.
இல்லை, நான் வந்தேன்.
ஒரு நேவி ப்ளூ கலருக்கு ரொம்ப பிராண்டான ஒரு டிசைனே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது சாரி. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 695. வாய்ப்புங்கிறதே கிடையாது சுத்தமாக. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு அழகான ஒரு பீச் கலரு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு அழகான ஒரு பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் இருக்குது டோட்டலாகவே. பீச் கலருக்கு ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் எப்படி இருக்கு பாருங்கள். ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர், சட்னி க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலரு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைனு.
வாங்க அடுத்த டிசைன்ஸ் பார்க்கலாம்.
கருப்பு இல்லையாடா?
கருப்பு வராதுங்க சீக்கிரம். இதில் டார்க் வேணா
இப்போ அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு
நேவி
இல்லை, அந்த பாட்டில் கிரீன் இருக்குது, மெரூன் இருக்குது, நாப்பழ கலர் இருக்குது.
ஜோதிகா பிங்க்கு. ஸோ மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம் எல்லாத்துக்குமே. ரொம்பவே அழகாக இருக்குது கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
அது சின்ன பூ, அது இப்படி பூ தண்ணி.
ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் ரொம்பவே ரிச்சான ஒரு டிசைனில் 695க்கு ஒரு அழகான ஒரு ஆர்கன்ஸால ஃபுல் டிசைனில் ஜக்கார்டு பேட்டர்னாக கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்தது பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு சாரீ, நல்ல ஒரு க்ரீன் கலரு.
இது இல்லைன்னா காட்டுங்க. டோலா கலர் வேறு பார்க்குறீங்க.
இப்போ பாருங்கள், ராமர் க்ரீனுக்கு ஒரு அழகான ஒரு ஜக்கார்டு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
இல்லை, இதில் எதுவும் இருக்கு இல்லையா?
ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு.
டோலா இது இருக்கா பாருங்க.
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்காங்க. ரொம்ப கிராண்டான ஒரு லுக்கான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். நல்லா ராமர் க்ரீன் கலர் காம்பினேஷனில். அடுத்தது பாருங்கள், நல்ல ஒரு கிராஸ் டிசைனில் ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க், டார்க் பிங்க் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பிங்க் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே எடுங்க ஸ்க்ரீன்ஷாட்டு, உடனே புக் பண்ணிக்கோங்க. பீஸ் அவைலபிலிட்டி ரொம்பவே கம்மியாக இருக்குது. நான் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஆன்லைனில் போட்டுட்டேன். அதுக்கு முன்னாடி யாராவது டக்குன்னு புக் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் நேரில் வந்தாலும் எனக்கு இந்த பீஸ் அவைலபிள் கிடைக்காம போயிடும். அதனால் சீக்கிரம் மேக்ஸிமம் ஆன்லைன்லேயே மேக்ஸிமம் புக் பண்ணிடுங்க டக்குன்னு.
வீட்டுக்கு கேட்டுக்கோ இல்லையா?
இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு கிராண்டாக ஷைனிங் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க.
மேலே அது உள்ள வேலை நடக்குதா, அதனால எல்லாத்தையும் பெருசு.
பியூர் ஜக்கார்டு ஜரினா உங்களுக்கு வந்து இந்த பட்டு சாரிக்கு போடுற ஜரியை ஒர்க் பண்ணனால உங்களுக்கு வந்து சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹை கிளாஸாகவும் இருக்கும், லுக்காகவும் இருக்கும் டிசைன்ஸு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் செம ரிச்சாக ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
மேலே
ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதே ரேட்டு தான், எல்லாமே உங்களுக்கு ஃப்ளாட் ரேட்டு. ரெண்டு பீஸ் எடுக்கும் வரை ஷிப்பிங் வரும் 50 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது பாருங்கள், க்ரீன் கலரு, சூப்பரான ஒரு க்ரீன் கலரு. பாருங்க செல்ஃப் டிசைனில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும்.
செய்யாத.
அழகான ஒரு கலரில் ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. அதனால இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டான ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இப்போ அடுத்தது பாருங்கள், ஒரு எல்லோ கலரு,
அதுதான் மேலே எதுல
அப்படி சூப்பரான ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க.
இது பாக்ஸ்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
நேவி நேவி இருக்கு பாப்பா.
முந்தானி அந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு,
அது பைத்தியம் மட்டும்.
செம்ம சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே.
நேவி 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 வேறு கலர்
இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. இதுவுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கலரு. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டிசைன் தான். எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டைப் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு புட்டா போட்டு நல்ல கொடி டிசைனில் நல்ல ரிச்சாகவே ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க எல்லாமே. அடுத்தது பாருங்கள், லாஸ்ட் கலரு, ஃபைனல் கலரு, அழகான ஒரு மெரூன் கலரு, ரெட்டிஷ் மெரூன் கலர்னு சொல்லலாம். சூப்பரான ஒரு கலரு. இதுவுமே ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 695 ரேஞ்ச் போட்டு தரேன். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மிஸ்டேக் உள்ள பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 295 போட்டு தரேன்.
இது ஆஃபர் போனால் 450 ரூபா நான் விற்கிறது.
அதில் வந்து மேக்ஸிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு அந்த ரேட் போட்டு தரேன், 295 போட்டு தரேன்.
உங்களுக்கு 350.
அதில் ஒரு 7-8 பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. எது வேணால் அதுவும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது. pongal முடிகிற வரையும் செம்ம ஆஃபர் இருக்குது. கண்டிப்பாக எதுவுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். வீடியோ நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். pongal முடிகிறது உங்களுக்கு ஆச்சரியமான விலையில கண்டிப்பாக நான் கொடுத்துட்டே இருப்பேன். வாங்க அந்த சாரி இப்போ உடனே பார்த்துருவோம். இது பாருங்கள், நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த பீஸில் உள்ளது. இப்போ வந்து இதில் வந்து 2-3 பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கும். அதனால் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இது வந்து முந்தானி, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு.
கொண்டுட்டு ட்ரம் இருக்கா இருக்கு
இது எல்லாமே சேம் அதே ரேட் உங்களுக்கு ஜஸ்ட் 295 போட்டு தரேன். நீங்கள் அது கூட சேர்ந்து இது புக் பண்ணுறதா இருந்தாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
ஒன்று பூ ரெண்டு கழுவி மேலே ஒடுக்கி ஒரே பக்கமாக பிடிச்சி வச்சுருந்தீங்கன்னா மேலே முடிஞ்சிடும்.
ரொம்பவே அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்கள், பியூர் பிரிண்டட் சில்க்கு.
துணியை போட்டு கட்டி வச்சுருவாங்க.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு குவாலிட்டி செம அழகாக இருக்கும்.
ஒன்று புடங்கறதுக்கு மீதியெல்லாம் கட்டி வச்சுருவாங்க.
நல்ல ஒரு பியூர் பிரிண்டட் சில்க்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 750 அந்த ரேஞ்ச் விற்றது. குவாலிட்டி செம சூப்பராக இருக்கும். அதுவும் நீங்கள் சம்மருக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் சாரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது பாருங்கள், பியூர் லினன்னு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு. இது அதே ரேட் போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஆஃபரில் உள்ள பீஸு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இது ஒன்று அக்கா ஒன்று காமி, இது நல்லாயிருக்கும். இந்த இது ஒரு பீஸ் இருக்குது பாருங்கள்.
இது வைக்கவாமா?
இது வேணாலும் அது ரேட்டு போட்டு தரேன். இங்கே பாருங்கள், இது ஒரு பீஸ் கையில் அவைலபிள் இருக்குது. அடுத்த பீஸ் காமிக்கிறோம் பாருங்கள்.
எதுமா?
இது ஒரு பீஸ் அவைலபிள் இருக்குது. இது ஒன்று இருக்குது.
இதில் இருக்கா பாரு.
இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
இது சிங்கிள் பீஸ். இதில் வேணும்.
இது அதே ரேட்டு உங்களுக்கு போட்டு தரேன்.
வேற எது இருக்கா பாரு.
அடுத்தது போச்சம்பள்ளி, இது ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது.
அடுத்த இது இருக்கு.
இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒத்த ஒத்த பீஸு, அதனால் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். அடுத்தது பாருங்கள், பியூர் ஜார்ஜெட்டு. நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சூப்பரான ஒரு குவாலிட்டி, 1090 உள்ளது.
ஒத்த பீஸ் சிங்கிள் ஃபுல்லாக
இது அதே ரேட்டு போட்டு தரேன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், பியூர் லினனு. இங்கே பாருங்கள், இது ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. ஃபுல் எம்ப்ராய்டரியில். இது சேம் அதே ரேட்டு போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், சின்ன ஜரி பார்டர் போட்டது. இது சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், சின்ன அழகாக ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது.
இது தண்ணியில் போட்டுக்கலாம். இது உங்களுக்கு
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலே மிஸ் பண்ணிட்டேன், சாரி, இதை போடாம விட்டுட்டேன். இது பாருங்கள், இது ஒரு பீஸ் இருக்குது. இது அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். டிசைனர் சாரி. இது ஒரு கலர் இருக்குது. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது ஒரு கலர் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே அதே ரேஞ்ச் போட்டு தரேன். 295 போட்டு தரேன். இதோட சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த சாரி எல்லாமே காலி ஆயிடுச்சு. அதனால் போட்டு 4 கலர் மட்டும் தான் இருக்குது. இது ஒரு கலர் போட்டு தரேன். அடுத்தது பாருங்கள், அழகான ஒரு பிங்க் கலரு. 4 கலர்ஸ் இருக்குது. இது வேணால் சீக்கிரமாகவே டக்குன்னு புக் பண்ணுறது பண்ணிக்கோங்க. இதுவும் டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். இந்த இது ஒரு கலர் இருக்குது. இது ஒரு கலர் ஒன்று இருக்குது. இது ஒரு கலர் ஒன்று இருக்குது. அடுத்தது எல்லோ கலர் ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மயில் கழுத்து கலரில் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட 4 கலர் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே சிங்கிள் பீஸ் லாஸ்ட்டில் போட்டது எல்லாமே 295 வரும். அதில் வந்து டேமேஜ் இருக்காது. நான் சும்மா எதுக்கும் சொல்லி வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். மேக்ஸிமம் டேமேஜ் இருக்க வாய்ப்பு இல்லை. 99% வாய்ப்பு இல்லை. எது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. 290 ரூபா போட்டு தரேன். ஃபஸ்ட்டு காமிச்சு வந்து 695 போட்டு தரேன். ஒன்று வெட்டிங் சாரி கொடுத்துருக்கேன், ஒன்று வந்து ஃபேன்சி சாரி கொடுத்துருக்கேன். எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸில் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களுடைய விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.